I P L mini ஏலத்தை பற்றி தான் ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் ஊடகவியலாளர் தமிழரசன் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஹாய் தமிழ், ஐபிஎல் மினி ஏலத்தில் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து பிரசாந்த் மற்றும் கார்த்திக் இவங்களை வந்து தலா பதினான்கு புள்ளி இருபது கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. முக்கியமான பிளேயர்ஸ், கீ பிளேயர்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற சில விமர்சனமும் சிஎஸ்கே மேலே இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக என்னன்னா, இப்போ சிஎஸ்கேவில் வந்துட்டு ரெண்டு பேரும் எடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுவும் பெரிய ஹியூஜ் அமௌண்ட் கொடுத்து ஃபோர்டீன் க்ரோஸ் ஃபோர்டீன் க்ரோஸ் கொடுத்து என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னாக்கா, ஏற்கனவே சிஎஸ்கே கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பவுலிங்கில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபெமிலியரான ஃபேஸ்லாம் கிடையாது. ஒரு காலத்தில் என்ன சொல்லுவாங்கனாக்கா டேடிஸ் ஆர்மி அப்படின்னு சொல்லுவாங்க சிஎஸ்கே. ஏன்னா ஃபுல்லாக வந்துட்டு இந்த வயசான ஆட்களாக இருப்பாங்க. ஸ்பின்னர் ஒருத்தர் இருப்பார் சவுத் ஆஃப்ரிக்காவில், ஒரு பேர் டக்குன்னு ஞாபகம் வரல எனக்கு. அவர் வந்துட்டு கிட்டத்தட்ட forty two age forty three ஏஜ்லலாம் வந்துட்டு விளையாடிட்டு இருந்தார் சிஎஸ்கேக்கு. பிராவோ ஃபார்ட்டி இயர்ஸில் விளையாடிட்டு இருந்தார். அப்படி ஒட்டுமொத்த டீமே அப்படி இருந்தது. ராயுடுவாக இருக்கட்டும், ரைனாவாக இருக்கட்டும், ஜட்டு, தோனி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து டேடிஸாக இருந்தாங்க. யங்ஸ்டர்ஸே இல்லாத ஒரு டீமாக ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு. இப்போ இந்த அணியை பார்க்கும்போது ஒரே ஒரு டேடி தான் இருக்கிறாப்புல, மீதி ஃபுல்லாக வந்து சின்ன சின்ன பசங்களாக இருக்காங்க.
எங்க தலை தோனியா டேடின்னு சொல்லாதீங்க தமிழ்.
இல்லை இல்லை அவர் டேடி தானே, ரெண்டு பசங்களுக்கு டேடி தானே அப்படிதான் சொல்ல. மற்ற பசங்கள்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, மற்ற யாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேர்ட்டி ப்ளஸ்ஸே இல்லாத ஆட்களாக இருக்கிறாங்க. பெருசாக வயசு யாருக்கும் ஆகலை. அப்படின்னும் போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது டீமு. இதில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று, இந்த ஃப்ரெஷ்ஷான டீமை வச்சு சக்ஸஸும் காட்டிட முடியும். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸும் கொஞ்சம் அது உள்ளே இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். உண்மையிலே சொல்லணும்னாக்கா தோனி வந்துட்டு ஒரு ஷார்ப் மைண்ட் இன் கிரிக்கெட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவருடைய தாட் ப்ராசஸாக இருக்கட்டும், ஒரு டீமை வந்து அழகாக வழிநடத்திட்டு போயிடுவார். பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சின்ன பசங்களாக இருந்தாலும் கூட பதினாலு கோடி கொடுத்து எடுத்துக்கிறாங்கனாக்கா நிச்சயமாக அவங்க டொமஸ்டிக்கில் வந்து பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. கார்த்திக் சர்மா பற்றி நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அவர் வந்துட்டு டொமஸ்டிக்கில் நல்லா ப்ளே பண்ணிருக்கிறாப்புல, அண்டர் நைன்டீனுக்கு கேப்டனாக லீட் பண்ணுற மாதிரி ஏதோ சொன்னாங்க. அது இல்லாமல் இப்போ இந்தியா சி டீம்லேயும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு போல். ஒரு ஒரு சிக்ஸ்த் டவுன் ஃபிஃப்த் டவுன் இறங்கி ஃபினிஷ் பண்ணக்கூடிய ரோல் பண்ணக்கூடிய ஆளுன்ற மாதிரி நம்ம கேள்விப்படுறோம். ஏன்னா நம்ம வந்து பெருசாக டொமஸ்டிக்லாம் வந்துட்டு ஃபாலோ பண்ணக்கூடிய ஆள் கிடையாது, ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இன்டர்நேஷ்னல் மட்டும்தான். பட் ஸ்கவுட் டீம் அதான் அவங்களுக்கு வேலை. யார் வந்துட்டு இந்தியன் பிளேயர்ஸ், இந்தியன் கண்டிஜென்ட்ஸ் வந்துட்டு யார் நல்லா ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்து டீமுக்குள்ளே கொண்டு வர்றது அவங்களுக்கு ப்ளஸ் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதான் நான் சொன்ன மாதிரி ஒரு மீம்லாம் பார்த்துருந்தேன். என்னன்னாக்கா, அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக டேடிஸ் ஆர்மியாக இருந்தது, யாருமே இல்லாமல் இருந்தாங்க. இப்போ பார்த்தா ஃபுல்லாக வந்துட்டு பேபியாக இருக்காங்க. ஒரே ஒரு பேபி, அதாவது கிட்டத்தட்ட பாய்ஸ் ஹாஸ்டல் மாதிரி இருக்கு இப்போ ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க மாதிரி இருக்கிறாங்க. ஒரே ஒரு ஸ்ட்ரிக்டான வார்டன், நாற்பத்தி நாலு வயசு ஸ்ட்ரிக்டான வார்டன் மட்டும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தோனியை போட்டிருந்தாங்க. அந்த வகையில் கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டான ஒரு டூராக தான் இருக்கும் இந்த Two thousand twenty five twenty six ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும். பார்ப்போம். ஏன்னா சிஎஸ்கேக்கு அதான் சொல்கிறேனே, ஒன்று எக்ஸ்ட்ரீமிட்டியாக ஒன்று செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. இல்லை இந்த அனுபவம் இல்லாத அணி வந்து சொதப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ இருமுனை கத்தி மாதிரி தான் இது. நம்ம வந்து சில டீமை பார்த்தா சொல்லிடலாம், அந்த டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய டீமு கண்டிப்பாக பிளே ஆஃப்குள்ளே போயிடும், இது வந்து பிளே ஆஃப்குள்ளே போகாது அப்படின்னு. ஆனால் இந்த டீம் வந்து நம்மளால் கணிக்கவே முடியல. பிளே ஆஃப் போகுமா போகாதான்றது வந்துட்டு அந்த பிளேயர்ஸ்கள் தான் தீர்மானிக்கக்கூடிய அளவில் இருக்கிறாங்க. நல்ல பிளேயர்ஸாக இருக்கிறாங்க. பேட்டிங் வரிசையில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சமீபத்தில் ஃபார்முக்கு வந்திருக்கக்கூடிய டொமஸ்டிக்லலாம் ஃபுல்லாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ப்ராமினன்ட் பிளேயராக இந்தியா டீமாலே பார்க்கப்படக்கூடிய ருத்ராஜ் கைக்வாட் வந்து கேப்டன்ஷிப் பண்ணுறாரு. அது இல்லாமல் ஏற்கனவே ராஜஸ்தான் ராயல்ஸை கேப்டன் பண்ணியிருக்கக்கூடிய சஞ்சு வந்துட்டு அதுவும் ஒரு சேட்டன் திருப்பி சிஎஸ்கேக்குள்ள வர்றதுங்கிறது வந்து சிஎஸ்கேக்கு வந்து ஆரோக்கியமான விஷயம். அவர் எப்படிப்பட்ட ஹிட்டருங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்போ டாப் ஆர்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ராங் ஆகுது. சஞ்சு ஒரு பக்கம், ருத்ராஜ் ஒரு பக்கம், ஆல்ரெடி இந்த ஆயுஷ் மாத்திரைன்னு சொல்லிட்டு ஒரு ஃபைண்ட் லாஸ்ட் இயர் நினைக்கிறேன், அவர் சூப்பராக பேட்டிங் பண்ணியிருந்தாப்புல, அவர் ஒரு பக்கம் டாப் ஆர்டர் இருக்காரு.
கெய்க்வாட்
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா தோனி இருக்கிறாப்புல, எக்ஸ்பீரியன்ஸ் விளையாடு தோனி இருக்கிறாப்புல. ஆக சிவம் துபே அது இதுன்னு சொல்லிட்டு நல்லாவே லைனப் இருக்கிறதா பார்க்குறேன். பேட்டிங் லைனப் வந்துட்டு பயங்கர பக்கவாக இருக்கிற மாதிரி இருக்குது. பவுலிங் தான் கொஞ்சம் இன்எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஆனால் கலீல் இருக்கிறாப்புல, அதே போல் பத்திரினா வந்துட்டு போன வாட்டி இருந்தாப்புல, இந்த வாட்டி பத்திரானா இல்லாதது வந்துட்டு மேபி கொஞ்சம்.
நம்ம விட்டு கொடுத்துட்டு மிஸ் பண்ணிருக்க கூடாதோ
ஆனால் நம்மளோட அதிகமாக யோசிப்பாங்க இல்லையா? இப்போ சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்துட்டு ஒரு அஞ்சு வாட்டி ஐபிஎல் கப் ஜெயிச்சிருக்கு. மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் டீம் ரெண்டு டீம் தான், ஒன்று மும்பை, இன்னொன்று வந்து சிஎஸ்கே.
சிஎஸ்கே.
அப்போ அவங்க எல்லாத்தையும் யோசிச்சு தான் அந்த ஆக்ஷனுக்குள்ளே போயிருப்பாங்க. ஏன் வந்துட்டு பத்திரானா ரிலீஸ் பண்ணாங்க? அவங்க பத்திரானாக்கு ட்ரை கூட பண்ணியிருக்கலாம், ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ண முடியலன்னு கூட பேக்கப் பேக் அடிச்சிருக்கலாம். ஆக ஏதோ ஒரு ஃப்ரெஷ் தாட்டோட போகிறாங்க சிஎஸ்கே, அது மட்டும் புரியுது எனக்கு. ஒரு புதுசாக ஒரு டீமை கட்டமைக்கிறோம். ஏன்னா தோனி இதுக்கப்புறம் மேபி இது லாஸ்ட் ஐபிஎல்லாக இருக்கலாம், இல்லை அடுத்த ஒரு ஐபிஎல் மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் விளையாட முடியுமா? அதுவே கஷ்டம் தான் எனக்கு தெரிஞ்சு. லாஸ்ட் இயர் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டாப்புல, ரொம்ப ஓடுறதுக்காக இருக்கட்டும், ரொம்ப ட்ரைன் அவுட் ஆகிறாங்க. ஏன்னா நாற்பத்தி நாலு வயசுல ஒருத்தர் கிரிக்கெட்டில் கிரவுண்டில் விளையாடுறது அந்த ஹீட்டில் யோசிச்சு பாருங்க. நம்ம என்னதான் ஐபிஎல் வந்து இரவில் நடந்தால் கூட அந்த எவ்வளோ அந்த சுற்றி அந்த ஸ்டேடியத்துக்கு நடுவில் நீங்கள் விளையாடும் போது எவ்வளோ அனல் க இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுவும் ஏப்ரல் மே மந்தில் யோசிச்சு பாருங்க, அதுவும் அந்த சன்செட் ஆனதுக்கப்புறம். ஆக தோனியோட லாஸ்ட் ஐபிஎல்லாக இது இருக்கலாம். ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு டீம் செட் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி. இவங்கெல்லாம் ஸ்டார்ஸாக வருவோம். எப்படி வந்து ஆரம்பத்தில் அனிருதா ஸ்ரீகாந்த், அஸ்வின், ரெய்னா, ஜடேஜான்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு டீம் வந்து பின்னாடி ஸ்டார்ஸாக மாறினாங்களோ அதே போல் இவங்களை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சியாக அது இருக்கலாங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்கு.
அந்த ஐபிஎல் மினி ஏலத்தில் ராகுல் சாகர் மட்டும்தான் கொஞ்சம் தெரிஞ்ச முகமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது பேர் எடுத்திருக்காங்க. அத்தனை பேர்ல ராகுல் சாகர் தவிர யாருமே தெரியாத ஃபேஸாக இருக்காங்க.
ராகுல் சாகர் எந்த டீம்ல எடுத்துருக்காங்க?
நம்ம சிஎஸ்கே ஆ வேற யாருமே தெரிஞ்ச முகமாவே இல்லையே.
சிஎஸ்கேல. அதான் சொல்றேனே, ராகுல் சாகருமே கூட ஒரு பெருசா நோன் பிளேயர்லாம் கிடையாது.
ஆ ஆ மிடிலா மீடியமா ஓகே.
என்ன ஒரு ரெண்டு பத்து அவருமே வந்துட்டு அன்கேப்ல தான் வருவார் நினைக்கிறேன். பத்து டொமஸ்டிக், அதாவது பத்து இன்டர்நேஷனல் விளையாடினா தான் கேப்னு நினைக்கிறேன்.
ம்
இன்டர்நேஷனல் விளையாடி இருக்காருன்னு நினைக்கிறேன் அவரு.
ஆ
ஆனால் மும்பைக்கு வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் பெருசாக சீரியஸ் இல்லை அவருக்கு.
மேபி இந்த டோர்னமெண்ட் ஒரு நம்பிக்கை வச்சு ஒரு ஸ்பின்னர் வந்து உள்ளே கொண்டு வருவோம். ஏன்னா இப்போ அஸ்வினும் கிடையாது, லாஸ்ட் டைம் அஸ்வின் இருந்தாப்புல, யாருமே இல்லைன்னும் பொழுது அந்த இடத்துல லாஸ்ட் டைம் ஒரு ஸ்பின்னர் வந்து பயங்கரமாக போட்டார். அவர் ஆக்சுவலாக வந்து ஹோம் கிரவுண்ட்ல வந்து சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணார். அவர் இருக்கார் டீமில், அவருக்கு சப்போர்ட்டாக இவரும் கொண்டு வராங்க. ஏன்னா சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு ஏழு மேட்ச் ஹோம் கிரவுண்ட் விளையாட போகிறாங்க அப்படின்னா சேப்பாக் வந்து ஸ்பின் ஃப்ரெண்ட்லி கிரவுண்டு. இப்போ மும்பை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு பேஸ் ஃப்ரெண்ட்லி, ரெட் சாயில். இங்கே அப்படி கிடையாது, ஸ்பின் ஃப்ரெண்ட்லி அப்படின்னும் போது அப்போ ஸ்பின்னர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கலாக அங்கே எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதான் ஒரு சவாலாக இருக்கும் அந்த டோர்னமெண்ட் அப்படிங்கிறது. இந்த ஆக்ஷனில் ஹைலைட்டாக ஒருத்தர் ப்ரைஸ் பெருசாக போயிருக்காரு. அது ஒரு பெரிய கேமரான் கிரீன் ஆல்ரவுண்டர் எப்பயுமே வந்துட்டு அசலாக தான் பார்ப்பாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷார்ட் டேர்மில் முடியக்கூடிய ஒரு விளையாட்டுங்கிறது இல்லையா. நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டி ஓவர் மேட்ச்னா கூட ஒரு ஒன் டே விளையாட ஒரு ஐம்பது ஓவர் போடுறாங்க, இன்னொரு பக்கம் ஐம்பது ஓவர் போடுறாங்கனாக்கா ஒரு நாள் ஃபுல்லாக நடக்கக்கூடிய மேட்ச். டெஸ்ட் ஃபார்மேட் உங்களுக்கு தெரியும், அஞ்சு நாள் வந்து ஒரு பெரிய ஹடில் மாதிரி, அது ஒரு லைஃப் மாதிரி. அது அதை நீங்கள் பயங்கரமாக கஷ்டப்பட்டு விளையாடணும். அதை நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஒரு டேலண்ட் இருந்தால் போதும் உங்களுக்கு. பேட்ஸ்மேனா பேட்ஸ்மேனாக இருந்தால் போதும், பவுலர்னா பவுலராக இருந்தால் போதும். நீங்கள் ப்ரூவ் பண்ணி அதில் ஒரு ஏதாவது ப்ரூவ் பண்ணிட முடியும். ரெண்டாவது வந்து ஒரு டீமை ஜெயிக்க வைக்கிறதுக்கான எல்லா கேப்பபிலிட்டியும் அந்த அஞ்சு நாள் கொடுக்கும் உங்களுக்கு, அந்த டைம் ஸ்பேஸ் கொடுக்கும். ஆனால் இப்போ ஷார்ட்டர் ஃபார்மேட்டில், அது டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மல்டி டைமென்ஷனாக இருக்கிறது வந்துட்டு அந்த டீமுக்கு வந்துட்டு பயங்கர ஆரோக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து பேட்டிங்கில் சொதப்பிட்டீங்கன்னாக்கா பவுலிங்கில் ஹெல்ப் பண்ணுவீங்க, பவுலிங்கும் பேட்டிங்கும் போயிடுச்சுனா கூட ஃபீல்டிங்கில் ஏதாவது நீங்கள் ஹெல்ப் பண்ணி கொடுப்பீங்க. அப்போ ஆல்ரவுண்டர்ஸ் வந்துட்டு எப்பயுமே அசட் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும். அதனால தான் வந்து கேமரான் கிரீன் வந்துட்டு பெரிய அமௌண்ட்டுக்கு போயிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் தாண்டி வேறு யாரும் பெருசாக ஆல்ரவுண்டர் வந்து வெளியில் விடலன்னு நினைக்கிறேன்.
ம்
யாரும் வந்து மினி ஆக்ஷனுக்கு யாரும் வரலன்னு நினைக்கிறேன். அதனால
நான் ஒரு மீம் பார்த்தேன். சிஎஸ்கே யாரெல்லாம் ஒரு கீ பிளேயர்னு சொல்லி ஏலம் எடுக்க ஏலத்தில் எடுக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே ஹைதராபாத்தோட ஓனர் காவியா மாறன் வந்து ரேட்டை ஏற்றி விட்டுட்டு அமைதியாயிடுறாங்க.
அது டாக்டிக்ஸ்
இதனால ஒரு முக்கியமான கீ பிளேயர்ஸ் எல்லாம் ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பின்னாடி வந்த கீ பிளேயர்ஸ் எல்லாம் ரொம்ப சொற்ப ரேட்டில் எடுக்கப்பட்டதாகவும், நார்மல் பிளேயர்ஸ் எல்லாம் அவங்க ரேட்டை ஏற்றி விட்டுட்டு நம்ம கிட்ட அமௌண்ட் இல்லாமல் அவங்களாம் ஹை ரேட்டில் எடுத்ததாகவும் எடுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை காவியா மாறன் உருவாக்கி கொடுத்தாங்க சிஎஸ்கேவுக்கு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் மீமா பறந்துகிட்டு இருக்கு.
இல்லை, அது அது எப்பயும் நடக்கிறது தான். இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு டீம் இருக்குனாக்கா அந்த டீம் வந்துட்டு ஸ்ட்ராட்டஜிக்கலாக எல்லாமே ப்ளே பண்ணுவாங்க. ஆக்ஷனில் எப்படி ஆக்ஷன் டேபிள் எல்லாமே நடக்கும்ல. இப்போ ஏழை வர்ற இடத்துல வந்துட்டு நிறைய பேர் நம்ம எத்தனை திரைப்படங்களில் பார்த்துருக்குறோம். ஒரு வடிவேல் ப ஒரு படத்தில் பண்ணுவாப்புல, ஒரு கோடி ரெண்டு கோடி மூணு கோடி ஏழு கோடி நான் ஏற்றி விட்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டம் அவரே மாட்டிப்பாரு அப்படின்னு. அந்த மாதிரி ஆக்ஷன் டேபிள் எல்லா பிளேயுமே பண்ணுவாங்க. அது இயல்பாக நடக்கிறது தான். அதெல்லாம் தாண்டி தானே ஆக்ஷனை நம்ம எப்படி வந்துட்டு கிரவுண்டில் விளையாடுறோமோ அது மாதிரி ஆக்ஷனில் விளையாடி தானே ஆகணும் ஏலம் எடுக்கிறதுல.
ஓகே,
அது நல்ல விஷயம். இப்போ என்னன்னா ஒரு மூணு டீம் இருக்கிறாங்க. நம்ம ஸ்டார் வேல்யூ உள்ள டீம் மூணு டீம் தான். ஒன்று வந்துட்டு டிஃபெண்டிங் சாம்பியனாக ரொம்ப வருஷங்க அப்புறம் தங்களுடைய தாகத்தை தீர்த்து கொண்ட ஆர்சிபி, இப்போ அவங்க தான் வெற்றி கோப்பை கையில் வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் டீம்ஸ் அஞ்சு அஞ்சு வாட்டி கப்புகளை தூக்கி இருக்கக்கூடிய எம்ஐயும் சிஎஸ்கே இருக்கு. இந்த மூணு டீமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏன் அவ்வளோ பிராண்ட் வேல்யூ இருக்குது, ஏன் வந்துட்டு அவ்வளோ ஸ்டார் வேல்யூஸோட ஹோல்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னாக்கா அது காரணம் அதில் விளையாடக்கூடிய ஸ்டார்ஸ் மூணு முக்கியமான ஆட்கள். ஒன்று ரோஹித் ஹிட்மேன் மும்பையில், இன்னொரு பக்கம் சிஎஸ்கேல தலை தோனி, இன்னொரு பக்கம் கிங் கோலி ஆர்சிபியில்.
தல தோனி.
அப்போ ஆர்சிபி வந்து இத்தனை ஆண்டுகள் தோத்தாலும் கூட ஏன் அவ்வளோ ஃபேன்ஸ் இருந்தாங்க, ஏன் வந்து அந்த நான் அணி வந்துட்டு நம்பர் ஒன் பொசிஷனில் நம்பர் டூ பொசிஷன்லேயே இருந்துகிட்டு இருந்துச்சுன்னா அது காரணம் வந்து கோலிங்கிற ஒரு ஆறா தான், கோலிங்கிற ஆளுடைய வேல்யூ தான். அப்போ அந்த டீமும் ஜெயிச்சுட்டு இப்போ வந்திருக்கு. இப்போ ஆர்சிபிக்கும் மும்பைக்கும் எந்த வேலையுமே இல்லை. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், ஆர்சிபி மும்பைக்கும் ஆல் செட் டீம் அவங்களுக்கு ரெண்டு. ஏன்னா மும் ஆர்சிபி வந்துட்டு இப்போ இதில் அதிகமாக அடிக்கடி குழம்பி போய் டீமை கலைச்சி கலைச்சி போடுற ஒரு டீம்னா அது ஆர்சிபி தான். நீங்கள் மற்ற ஐபிஎல்கள்லேருந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐபிஎல்ல விளையாடுற பிளேயர் வந்துட்டு அடுத்த ஐபிஎல் அவங்க இருப்பாங்களா அப்படின்றதே டவுட்டாக இருக்கும் ஆர்சிபியில். ஆனால் சிஎஸ்கே மாதிரியான தொடர்ச்சியாக வெற்றி பெறக்கூடிய அணியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோர் டீம் அப்படியே மெயின்டைன் ஆகும். நீங்கள் வேணா அப்போலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜட்டு, ரெய்னா, தோனி, பிராவோ அப்படிங்கிற அந்த கோர், ஃபாஃப் டூ பிளஸிஸ்ன்ற அந்த கோர் வந்துட்டு அப்படியே இருந்துகிட்டே இருப்பாங்க.
ஆனா ஜட்டு இப்ப இல்லை சிஎஸ்கேல, அது ஒரு பெரிய மைனஸ் தானே.
ஆ அது ஒரு பக்கம். இல்லை இல்லை அது ஒரு டாக்டிக்கல் மூவ் தான். அவங்க ஜட்டு அமிச்சிட்டு ஒரு பக்கம் வந்துட்டு யங்ஸ்டராக இருக்கக்கூடிய சஞ்சு வந்து கூட்டாந்து அவங்க டீமை பில்ட் பண்ணாங்க.
சஞ்சு சாம்சனை. ஆனா நம்ம ரெண்டு பேரை கொடுத்துலாம் வாங்கியிருக்கோம் சஞ்சு சாம்சனை.
அது ஓகே தான், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ என்னன்னாக்கா இப்போ அந்த குழப்பத்துக்கு நான் எதுக்கு இது சொல்ல வரேனாக்கா, அந்த குழப்பத்துக்கு சிஎஸ்கே தள்ளப்பட்டிருக்கு. ஏன்னா வெற்றி அவங்களுக்கு பிரதானப்படுது அப்படின்னும் பொழுது இப்போ ஜெயிக்கிற டீம் அதை பண்ணாது. இப்போ ஆர்சிபி ஜெயிச்சிடுச்சு, அந்த டீமை கலக்கவே இல்லை பாருங்க, அந்த டீம் அப்படியே ஹோல்ட் ஆயிருக்கு. இப்போ நீங்கள் மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் டீமாக இருக்குது புவி, அவங்க வந்து experience player, Hazlewood Australian best pacer. அப்படி இருக்கும்போது அவங்க டீம் அப்படியே ஹோல்ட் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் ரஜத் பட்டிதார், கோலி, பேட்ஸ்மேனில் யார் யாரெல்லாம் சூப்பராக பேட்ஸ்மேன்ஷிப் பண்ணாங்களோ லாஸ்ட் டைம் அவங்க எல்லாருமே அப்படியே ஹோல்ட் பண்ணிருக்காங்க. இப்போ அடிஷ்னலாக வெங்கடேஷ் ஐயர் மட்டும் ஆர்சிபி உள்ள உள்ள வந்திருக்காரு ஒரு நல்ல வேல்யூவாக. அப்போ இன்னொரு பக்கம் எம்ஐ எம்ஐ வந்துட்டு தொடர்ச்சியாக தோத்தாலும் கூட அவங்க கிட்ட ஆல்ரெடி செட்டான டீம் தான் இருக்குது. இதை தாண்டி பெஸ்ட் டீம் அவங்களால ஃபைன் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா யோசிச்சு பாருங்க, பும்ரா, ட்ரெண்ட் போல்டு, ஒரு பக்கம் இங்கேருந்து போன தீபக் சகர், சிஎஸ்கே இருந்து போன தீபக் சகர், இப்படி ஃபேஸ் யூனிட் இப்படி இருக்கு. ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா, இப்போ போதா குறைக்கு குயின்டன் டிகாக்கும் கம்பேக் டு மும்பை.
எஸ், ஆனா அவரை சிஎஸ்கே தூக்கி இருக்கலாமோ அப்படிங்கிறதெல்லாம் இருக்கலாம்.
அப்போ அது இல்லை அப்படியா, அது அதான் ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மைண்டில் ஒருத்தவங்க ஒரு கால்குலேஷனில் போயிருப்பாங்க.
ஏன்னா ஒரு கோடிக்கு தான் வாங்கியிருக்காங்க மும்பை.
ஆக இப்போ மும்பை கிட்ட ஆல்ரெடி செட்டான டீம் தான் இருக்குது. இப்போ அடிஷ்னலாக அவங்களுக்கு குயின்டன் டிகாக் போயிருக்காப்ல, ஆல்ரெடி அவங்க கோரில் இருந்தவர் உள்ளே போயிருக்கிறாப்ல.
ம் ம்
அப்போ இந்த ரெண்டு டீம் ஆல்ரெடி செட்டான டீம். இப்போ செட்டே செட் பண்ண போகிற இடத்துல யார் இருக்கானாக்கா சிஎஸ்கே தான் அந்த டஃப்பான சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. ஆர்சிபி இன்னும் ஜோஷாக போவாங்க. ஏன்னா அத்தனை ஆண்டுகள் கழிச்சு ஜெயிச்சிருக்கிறாங்க, டிஃபெண்டிங் சாம்பியனாக இருக்கிறாங்க. அப்படின்னும் போது பேக் டு பேக் ட்ராபி அடித்தது வந்துட்டு ஏற்கனவே சிஎஸ்கே பண்ணியிருக்கிறாங்க, மும்பை பண்ணியிருக்கிறாங்க. மேபி ஆர்சிபிக்கு அதற்கான வாய்ப்பும் சூழலும் அமையலாம் இல்லையா? ஏன்னா அந்த ஜோஷு திருப்பி அதே பொட்டன்ஷியலான பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. நீங்கள் இது வரைக்கும் ஆர்சிபி ஏன் வந்து ஜெயிச்சது இத்தனை ஆண்டு வரலாற்றில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வரைக்கும் பேலன்ஸ்டான டீமே வந்து ஆர்சிபிக்கு இருந்தது கிடையாது மற்ற ஐபிஎல்களை. இந்த ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டாக பவுலிங் செட்டப்பாக இருக்கட்டும், பேட்ஸ்மேன் செட்டப்பாக இருக்கட்டும். ஏன்னா முன்னாடிலாம் வந்துட்டு பேட்டிங் ஓரியன்ட் டீமாக இருந்துச்சு ஆர்சிபி. இப்போ அப்படி கிடையாது. பவுலிங்க்கு முக்கியத்துவம் கொடுத்து புவி மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் விளையாட கூட அந்த உள்ளே போட்டு ஹேசல்வுட் மாதிரி இப்போவும் விளையாடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆள், டெஸ்ட் மேட்ச்சில் அப்படி கலக்கக்கூடிய ஒரு ஆள், லென்த்து கொடுத்தா அந்த லென்த்து தான், அதை மிஷின் மாதிரி போடுவாப்புல. கிளென் மெக்ராக்கு அப்புறம் ஒரு ஆஸ்திரேலியன் பவுலர் வந்துட்டு ஒரே இடத்துல குத்தி குத்தி ஏற்றிக்கிட்டு இருக்காருன்னா அவர் தான். அப்படின்னும் போது அவங்கள எல்லாம் கூட்டிட்டு வந்து ஒரு டீம் அழகாக பேலன்ஸாக செட் பண்ணாங்க. அதனால தான் அந்த விக்டரி கிடைச்சிது. அதே விக்டரி திருப்பி தொடரணும்னு அவங்க ஆசைப்படுவாங்க. ஆக இந்த ஐபிஎல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொன்னாக்கா இந்த மூணு டீம் பற்றியே பேசிக்கிட்டு இருக்கோம். இதை தாண்டி நிறைய டீம்ஸ் இருக்கிறாங்க. மூணு வாட்டி கப்பு ஜெயிச்ச கேகேஆர் இருக்கிறாங்க.
குஜராத், லக்னோலாம் செம ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
குஜராத் பிரான்ச்சைஸ் வந்த உடனே ஒரு மேட்ச் ஜெயிச்சாங்க, ஒரு சீரீஸ் ஜெயிச்சாங்க, ஒரு ஐபிஎல் டிராபி தூக்குனாங்க அவங்க. அப்போ வந்து ஹார்திக் பாண்டியா கேப்டனாக இருந்தார். ஆக இப்படி எல்லா டீமுமே போட்டிக்கு வருவாங்க. லாஸ்ட் டைம் வந்து பஞ்சாப் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையில் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஃபைனலில் வந்து தோத்தாங்க. எல்லாருமே நினச்சாங்க பஞ்சாப் கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா புள்ளிப்பட்டியில நம்பர் ஒன் இருந்தாங்க. அது என்னமோ தெரியல, ரெண்டு டீமுமே வந்து ரொம்ப வருஷமாக கப்பு ஜெயிக்காமல் இருந்தாங்க. ஆர்சிபியோட லக்கு, ஆர்சிபி விராட் கோலிக்காக ஜெயிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். அந்த அதுவுமே இருக்கும், அந்த ஒரு டிரைவ் இருந்திருக்கும் ஆர்சிபி டீம் உள்ள. ஏன்னாக்கா இப்போ நீங்கள் சி நான் ஸ்ரேயஸ் ஐயர் இருக்காரு அப்படின்னாக்கா ஸ்ரேயஸ் ஐயர் சுற்றி வந்து வெறும் யங் டீம் அது.
ம்
ஆர்சிபியில் வந்துட்டு எப்படியாவது விராட்டுக்கு ஜெயிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டிரைவ் இருந்திருக்கும் அந்த பசங்களுக்கு. ஆர்சிபிலுமே நிறைய யங்ஸ்டர்ஸ் தான், ஆனால் அந்த டிரைவ் இருக்குல்ல. இப்போ எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சச்சின் ரிட்டையர் ஆக போறாரு அப்படின்னு உடனே எப்படியாவது சச்சின் இருபத்தி நாலு வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் இந்தியா டீமுக்காக இவ்வளோ விளையாட்டாரு, ஒரு கப்பை தொடலையே அந்த ஆள், ஒரு வேர்ல்டு கப்பை தொடாமல் போறான் அப்படி அப்படின்ற அந்த டிரைவ் தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உலகக்கோப்பையை ஜெயிச்சு இந்தியா கையில் கொடுத்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து தோனிக்கு மகுடமாக மாறிச்சு. அந்த டிரைவ் இருக்கணும் ஒரு டீமுக்கு, ஒரு டிரைவ் இருந்துச்சுனாக்கா நிச்சயமா அந்த ஒரு டிரைவிங் ஃபேக்டராக லாஸ்ட் டைம் விராட் கோலி இருந்தார். அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. இது வரைக்கும் அவர் தொடாத ஒரே கப்பு வந்துட்டு அந்த ஆக்சுவலாக அந்த ஐபிஎல் கப்பு தான், அதையும் தொட்டுட்டார் அவர். ஏன்னா வேர்ல்டு கப்பையும் முதலே பார்த்துட்டாப்ல, டி டுவெண்ட்டி கப்பையும் ஜெயிச்சிட்டாப்ல, இப்போ சாம்பியன்ஸ் ட்ராபி ரெண்டு தொட்டுட்டாப்ல, எல்லாமே தொட்டுட்டு ஆக்சுவலாக விராட்டை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் டூ இயர்ஸ்க்கு வந்து ஸ்பிளண்டிடான இயர்ஸாக இருக்குது. என்னதான் கேப்டன்ஷிப் போனாலும் அது தொடர்ச்சியாக அவர் ரிட்டையர்மெண்ட்டுகள் அறிவிச்சுட்டே இருந்தாலும் கூட டுவெண்ட்டி டுவெண்ட்டி கப்பு ஜெயிச்சுட்டு ரிட்டையர்மெண்ட் ஆனார், சாம்பியன்ஸ் ட்ராபி ஜெயிச்சுட்டு சூப்பராக வெளில வந்தார். அதே போல் டெஸ்ட் கிரிக்கெட் வந்து ரிட்டையர் ஆனாலும் கூட நிறைய அப்புறம் ஐபிஎல் கப்பு ஜெயிச்சு அப்படி தொடர்ச்சியாக ஒரு மூணு கப்பு ஜெயிச்சுட்டே இருக்கிறதுங்கிறது வந்துட்டு ஒரு பெரிய லெஜண்ட்டு, கிட்டத்தட்ட பிராண்ட் அம்பாசடர் ஆஃப் கிரிக்கெட்டு. இவரால் தான் நாங்கள் ஒலிம்பிக்கில் அந்த கேமையே சேர்த்தோம்னு சொல்லிட்டு ஒலிம்பிக் சொல்லுனாக்கா அப்படிப்பட்ட ஆளுக்கு தொடர்ச்சியாக ஒரு கப்பு கிடைக்குது. சென்ட் ஆஃப் கடைசி காலகட்டத்தில் விளையாடிக்கிட்டு இருக்காரு இல்லையா. எனக்கு இன்னும் அந்த ஆள் ஒரு அஞ்சாறு வருஷம் விளையாண்டுதான் பாவி ஏன் ரிட்டையர் ஆனா டெஸ்ட்ல அப்படிங்கிற ஒரு கோவம் ஏக்கம்லாம் இருக்கு எனக்கு. ஏன்னா நான் ஒரு விராட் ஃபேனா. ஆனால் அந்த ஒரு சென்ட் ஆஃப் அழகாக இருக்கும். அந்த மாதிரி தொடர்ச்சி ஜெயிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த ஐபிஎல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன் டுவெண்ட்டி சிக்ஸை பொறுத்த வரைக்கும். டுவெண்ட்டி சிக்ஸ் எனக்கு என்னன்னாக்கா நம்ம ஊரில் எலெக்ஷன் வேற, ஒரு பக்கம் ஐபிஎல் வேற, எதில் நம்ம பேலன்ஸ் பண்ணுறது? நமக்கு நம்மள மாதிரியான டிவியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இது கஷ்டம்.
யங்ஸ்டர்ஸுக்குமே அப்படிதான் நினைக்கிறேன். யங்ஸ்டர்ஸ் நிறைய இன்வால்வ் ஆயிருக்காங்க இப்போ இந்த பொலிட்டி இந்த எலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். அவங்களுக்கு அரசியல் தெரிதோ தெரியலையோ, விஜய் வருகையின் மூலமாக இந்த அரசியல் களம் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம்ங்கிறது வந்து இளைஞர்கள் சூழ்ந்த அரசியல் களமா இருக்கு.
Back to ஐபிஎல்.
அது
நீங்கள் ஐபிஎல்லை பற்றி இன்புட்ஸ் கொடுக்க கொடுக்க ஒவ்வொரு டீமோட வெயிட்டேஜ் இது, ஆனால் சிஎஸ்கேவோட வெயிட்டேஜ் மட்டும் புரிஞ்சிக்கவே முடியலையேங்கிற மாதிரி தான் இருக்கு.
அதான் நான் சொன்னேன், ஆரம்பத்திலே சொன்னேன், சிஎஸ்கேங்கிறது வந்து இப்போ இருமுனை கத்தி மாதிரி இளங்கன்றுகளா இருக்கிறாங்க. அந்த இளங்கன்றுகள் உங்களை வெற்றி பாதைக்கும் கொண்டு போய் செல்லும், இல்லை தடுமாறி கீழே விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பாதை இருக்குது. அதுதான் இப்போ தோனி என்ன பண்ண போறாரு? தோனி வந்துட்டு நேர்த்தியான ஒரு ஆளு, நேர்த்தியான ஒரு கேப்டன். இப்போ அவர் கேப்டனாக பர்ஃபார்ம் பண்ண போறாரு, லீடராக உள்ள டீம்ல இருக்க போறாரு. அவருடைய கைடன்ஸில் தான் அந்த டீம் இயங்க போகுது அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. சஞ்சு மாதிரியான ஒரு அடிஷ்னல் வேல்யூ எல்லாம் சேர்ந்து அந்த டீம் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிடுச்சுன்னா அப்புறம் என்ன இருக்கு? தோனி வந்துட்டு அதில் எப்பயும் போல தோனி கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. தோனி தான் அதுக்கு காரணம்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு யார் காரணங்கிறது அப்புறம். ஏன்னா தோனி அப்படி ஒரு ப்ரூவன் ஒரு கேப்டனாக இருந்திருக்கிறாப்புல, அதனால அவருக்கு திருப்பி திருப்பி அந்த கிரெடிட் போய் சேர்ந்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன்.
எஸ் எஸ் நம்ம நிறைய விஷயங்கள் ஐபிஎல் இந்த மினி ஏலத்தை பற்றி ஷேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம நம்புகிறோம். ரொம்ப thank you so much.
Thanks.
நன்றி.